Twenty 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 T டுவெண்ட்டியை பத்தி பேச போறோம் அப்படின்லாம் நினைக்காதீங்க. நமக்கான ஒரு டிப்ஸ் தான் கொண்டு வந்திருக்கேன். என்ன அப்படின்னா, நம்ம வந்து இந்த ஐடி பார்க்ல ஒர்க் பண்றவங்க, எடிட்டிங் ஃபீல்ட்ல இருக்கவங்க, உங்களுக்கான ஒரு டிப்ஸ் தான் இது. ரொம்ப நேரம் சிஸ்டமை பாக்குறோம், டப்புன்னு கண்ணெரிச்சல்லாம் வந்துருது. வீட்டுக்கு போறப்ப அந்த ஐ டிராப்ஸை மறக்காம வாங்கிட்டு போயினுப்பா. போயிட்டு ரெண்டு டிராப்ஸ் விட்டுட்டு படுத்தோம்னா அப்பாடா மார்னிங் எந்திரிச்சோம்னா ரிலாக்ஸா இருக்கும் அப்படின்லாம் நினைச்சிட்டு இருக்காதீங்க, சரியா? நீங்க அந்த இடத்துல இருந்து கண்ணுக்கான ஒரு ரிலீஃபை கொடுத்துக்கலாம். என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, டுவெண்ட்டி மினிட்ஸ்க்கு ஒரு தடவை டுவெண்ட்டி ஃபீட் தூரத்துல இருக்க ஒரு பொருளை டுவெண்ட்டி செகண்ட் பாத்துக்கிட்டே இருங்க. அப்படி நீங்க வந்து டுவெண்ட்டி மினிட்ஸ்க்கு ஒரு தடவை அப்படி பண்ணிட்டே இருந்தீங்கன்னா உங்க கண்ணுக்கு வந்து அந்த மாதிரி எரிச்சல்லாம் எடுக்க ஆரம்பிக்காது. சோ அந்த சொட்டு மருந்து விடுறீங்கல்ல, அந்த பிரச்சனையும் கொஞ்சம் தீந்துரும். நீங்க வந்து சொட்டு மருந்து எடுக்கிறதுலாம் வந்து அப்ப இருக்க அந்த சொல்யூஷன் பாத்துக்கலாம், அந்த வலியெல்லாம் போயிரும். ஆனா அதுக்கான ப்ராப்பர் ட்ரீட்மெண்ட் வந்து சொட்டு மருந்தா இருக்காது. இல்ல அப்படி நீங்க டுவெண்ட்டி மினிட்ஸ்க்கு ஒரு தடவை பார்த்தும் வந்து உங்களுக்கு அந்த சைடு எஃபெக்ட்ஸ் இருக்கு அப்படின்னா ஜஸ்ட் ஒரு டாக்டர் கன்சல்ட் பண்ணிக்கலாம். ஆனா சொட்டு மருந்துலயே உங்க வாழ்க்கையை ஓட்டிடாதீங்க.